அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துக்க லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு சென்ட் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூறு அடி வருங்க. பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாக்கிய தண்ணி மட்டும் வாங்கிங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறேங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. இந்த ஏரியாவில் பக்கத்தில் தோப்புங்க. பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் லேண்டுங்க இது. ரேட் பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு சென்டு சேர்ந்து நம்மளுக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது இருபத்தி நாலு லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. இந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.